Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி திடீர்னு ஒரு ஞானோதயம். சரி, நம்ம ஏன் வாக்கிங் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 4:30க்கு எழுந்து வாக்கிங் போனேன். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம குளத்தை பார்த்துட்டு வந்தெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, இந்த குளத்தை சுற்றி நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் போவாங்க, ஈவினிங் டைமில் போவாங்க. ஆனால் இவ்வளோ மார்னிங்கில் போவாங்களா என்னன்னு தெரியல. சரி போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. நமக்கு வந்து மொட்டை மாடி தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மொட்டை மாடியிலே ஒரு 1 hour walking போனோம். இப்போ கொஞ்சம் வின்டராக இருக்கிறதுனால எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்தாலும் கொஞ்சம் கூட ஸ்வெட்டிங்கே இல்லை. அப்புறம் கீழே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு. அப்புறம் 1 hour முடிஞ்சு கீழே வந்தாச்சு. கீழே பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தா கூட இந்த குளம் அழகாக தெரியும். நெக்ஸ்ட் நம்ம ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் டிஃபனுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இட்லி மாவு வந்து காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு தான் ஆட்டுவேன். என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டால் அவங்க உப்புமா பண்ணுன்னு சொன்னாங்க. இந்த உலகத்திலே பிடிக்காத ஃபுட் எதுன்னு கேட்டால் நான் உப்புமா தான் சொல்லுவேன். எங்கள் அம்மா வீட்டில் எப்படி செய்வாங்கன்னா தக்காளியே போடாமல் உப்புமா பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு செய்வாங்க. ஸோ எப்படி செஞ்சாலும் எனக்கு பிடிக்காது. ஆனால் விதி யாரை விட்டுதுங்கிற மாதிரி என்றைக்கா ஒரு நாள் உப்புமா சாப்பிட்ற சூழ்நிலை வந்துடும். சின்ன சைஸில் இருக்கிற ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக அந்த உப்புமாவுக்கு நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் சாப்பிடும்போது நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். ஒரு தக்காளியை நம்ம காம்பை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ இதையெல்லாம் மீறி உப்புமா வந்து ஒரு விஷயத்தில் எனக்கு பிடிச்சிருக்கு என்னென்னா, இது போனோடனே டக்குன்னு செஞ்சிடலாம். காய் கட் இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது மட்டும்தான். ரவாயை போட்டோன்னே உப்புமாவாக மாறிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாயை வச்சுக்கிட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு கால்வாசி அளவு வதங்கின உடனே அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்ச பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 கொத்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம அந்த உப்புமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிளாஸ் ரவைக்கு 2.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். ஆனால் ரவை வந்து வறுத்த ரவையாக இருந்தால் உங்களுக்கு உப்புமா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்புமாவுக்கு உப்பு போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போடணும். இப்போ நம்ம பிரியாணிக்கெலாம் நம்ம இந்த மாதிரி தண்ணி சேர்த்த பிறகு அந்த தண்ணியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் உப்பும் காரமும் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் அது சமம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த உப்புமாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் போடணும். அதிகமாக அந்த பிரியாணி மாதிரி கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உப்புமா வந்து ஒரே உப்பாயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கம்மியாக தான் போடணும். எப்போவுமே நம்ம ரவை வாங்கிட்டு வந்தால் அதை அப்படியே எடுத்து வச்சோம்னா நமக்கு பூச்சி வண்டு பிடிச்சிடும். அதை கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எப்போவுமே பூச்சி வண்டு பிடிக்காது. நெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நம்ம அதை வறுத்து வச்சிடலாம். இப்போ நான் அதான் செய்ய போகிறேன். நம்ம உப்புமா கிண்டும் போது சும்மா இருக்காமல் இந்த வேலையும் செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு 2 வேலையும் ஒரே டயத்துலேயே முடிஞ்சிடும். ஆனால் அடுப்பில் மட்டும் 2 வேளை ஒரே நேரத்தில் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒன்று காஞ்சி போயிடும், தீஞ்சு போயிடும். அதனால் இந்த ரவாயை வந்து நம்ம சன்னமாக வச்சிடலாம் தீயை. இப்போ உப்புமாவுக்கு வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவாயை வந்து தீயை சன்னமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கட்டி பிடிச்சிரும். ஃபாஸ்ட்டாகவும் வைக்கக்கூடாது ஸ்டவ்வை.
அதிகமாக வச்சாலும் டக்குன்னு கட்டி பிடிச்சிடும். அதனால் தீயை சன்னமாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம இந்த ரவையை வறுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரவை உப்புமாவில் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லாட்டா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயோ ஊற்றி கடைசியாக நம்ம கிளறி இறக்கணும்னு வைங்களேன், அவ்வளோ வாசமாக இருக்கும் உப்புமா. என்ன வாசமாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. இப்போ பாருங்கள், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ரவை வறுத்து வச்சதையும் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா லேசாக சூடு இருந்தாலும் அந்த மூடியில் வேர்வைப்பட்டு பூச்சி வந்துட்டு பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலையோ இல்லை டப்பாலையோ போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது எத்தனை நாள் ஆனாலும் நமக்கு பூச்சி வண்டியே பிடிக்காது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வாஷிங் மிஷினில் துணியை போட்டு வந்துடலாம் லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி. இந்த வாஷிங் பால்ஸ் வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒட்டிக்கிட்டு வராமல் இருக்கும், தனித்தனியாக வரும்னு சொன்னாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த பால்ஸ் போட்ட பிறகும் துணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடலை உருவுற மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு தான் வருது. பட் எனக்கு என்னென்னா இந்த பால்லாம் அந்த துணியோட ஒன்றோட ஒன்று இப்படி ரப் பண்ணும்போது ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அதை நம்ம கையால் எப்படி தேய்க்கிறோமோ அது மாதிரி கொஞ்சம் தேய்க்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எப்போவுமே நான் கலர் துணியோட ஒயிட் துணியை சேர்க்க மாட்டேன். ஒயிட் துணியை வந்து தனியாக போடுவேன். ஸோ அதை இதை வச்சுருக்கேன், நாளைக்கு போட்டுக்கலாம். இந்த துணி மட்டும் எப்படி தான் சேருமோ தெரியல, அவ்வளோ துணி ஒரு நாளைக்கு துவைக்கலன்னா கூட மூட்டை மூட்டையாக துணி. வாஷிங் மிஷின் ஓடி முடியறதுக்குள்ளார நம்ம ரேஷன் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ரேஷன் கடைக்கு கிளம்பணும். வரும்போது தக்காளி பச்சை மிளகா வாங்கிட்டு வரணும்னு நினச்சி மறந்தாச்சு. நாங்கள் ரேஷன் போயிட்டு வரதுக்குள்ளார வாஷிங் மிஷின் வந்து ஓடி முடிஞ்சிருந்தது. ஸோ நம்ம துணியை காய வச்சுட்டு வந்த பிறகே நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதுவும் காஞ்சிட்டு இருக்கும். இந்த ஹேங்கரில் இருக்கிற கிளிப்பை நான் டெய்லி மொட்டை மாடிக்கு துணி காய வைக்க எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு என்ன ஞாபகம்னா, ட்ரெயினில் இதே மாதிரியே சாவி கொத்து பூட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஒருத்தங்க விற்க வருவாங்க இல்லையா, எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும். மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. எனக்கு பிடிச்ச இடம் இந்த மொட்டை மாடி. இன்றைக்கி துணி காய வைக்கும்போது என்னன்னே தெரியலங்க, அவ்வளோ ஃப்ளைட்டு மேலே பறந்துகிட்டே இருந்தது. இப்போ கூட ஒன்று பறந்து போகுது பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ஹேங்கர் கிளிப்பை நம்ம கொடியில் தொங்க விட்டுடலாம். நம்ம ஒவ்வொரு துணியாக போட்டு போட்டுட்டு நம்ம அந்த கிளிப்பை அப்படியே வரிசையாக போட்டுகிட்டே போயிடலாம். ஆல்ரெடி பின்னாடிலாம் நிறையா துணி காய வச்சுருக்காங்க. நம்மளோடது ஃபஸ்ட்டு 3 கொடி, அதில் தான் நான் இப்போ போட போகிறேன். நான் துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ துணின்னு. காய வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட குளத்தை பார்த்துடலாம். எப்போ வந்தாலும் ஃபஸ்ட்டு நான் குளத்தை பார்த்துட்டு தான் அடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த பனைமரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பனைமரத்தை எனக்கு எப்போ பார்த்தாலும் பூ படம் தான் ஞாபகம் வரும். பூ படம் வந்து எனக்கு பிடிச்ச one of the best movie. நான் வந்து எத்தனையோ தடவை அந்த படத்தை பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தா கூட ஃபஸ்ட் டைமாக நான் எப்படி பார்ப்பேனோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த படம், ஏன்னு தெரியல. இங்கே ஒரு காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. வாங்க அந்த காக்கா எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். காற்று செம்ம காற்று அடிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் மொட்டை மாடிக்கு வந்தால். இந்த காக்காவுக்கு ஒரு சாமர்த்தியம் பாருங்கள், நான் கேமரா ஆன் பண்ணால் கத்த மாட்டேங்குது, கேமரா ஆஃபில் இருந்தால் கத்துது. அழகாக கத்து பாருங்க காக்கா, கத்து கத்து. அப்பாடா ஒரு வழியாக கத்திடுச்சு பாருங்கள். இப்போ கூட ஒரு ஃப்ளைட்டு போகுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் அந்த ஃப்ளைட்டு போகிறது. இப்போ நம்ம துணியை காய வச்சுக்கலாம். இது மாதிரி துணியை போட்டுட்டு பக்கத்துலேயே இந்த ஹேங்கர்லேருந்து கிளிப்பை எடுத்து போட்டு அப்படியே தள்ளிக்கிட்டே போனோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு ஃப்ளைட் போகுது பாருங்கள். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப இந்த துணி காய வைக்கிறதுக்குள்ளார அவ்வளோ ஃப்ளைட்டு. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஃப்ளைட் போகுது பாருங்கள்.
அவ்வளோதான், நம்ம வேலையை பார்க்கலாம். இப்போ எல்லா துணியும் நம்ம காய வச்சாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். ஃப்ளைட்டு முன்னாடி ரெண்டு போகுது பார்த்தீங்களா, அது வந்து பறவை. பின்னால் க்ளவுட்ஸில் போகுது பாருங்கள், அதுதான் ஃப்ளைட். அவ்வளோதாங்க, துணியெல்லாம் காய வச்சாச்சு. இப்போ லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு. போய் நம்ம லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த இடத்துல உட்காந்து தான் வீடியோவுக்கெலாம் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுவேன். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ நான் மாடியிலேருந்து இறங்கி வரும்போது என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காயும் வாழைக்காயும் தான் இருக்குது. ஸோ கத்திரிக்காய் சாம்பார் வச்சு வாழைக்காய் பொரியல் பண்ணலாமா, இல்லை வாழைக்காய் புளிக்குழம்பு போட்டு கத்திரிக்காய் கூட்டு பண்ணலாமான்னு யோசிச்சிட்டே வந்தேன். சரி வேணாம், பசங்க புளிக்குழம்புனா அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அதனால் நம்ம சாம்பாரே வச்சிடலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் சாம்பார் இன்றைக்கி வாழைக்காய் பொரியல். இப்போ குக்கரில் சாம்பாருக்காக நம்ம எப்பவும் போலவே 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி 1க்கு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் இல்லை, ரேஷன் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வரணும்னு நினச்சா மறந்தாச்சு. ஸோ ஹஸ்பண்ட் போயிருக்காங்க, வாங்க சாம்பார் வைக்கிறதுக்குள்ளார வந்துச்சுன்னா போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி மிளகாத்தூளே போட்டு வச்சுக்கலாம். ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். அவ்வளோதான். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ்வில் வச்சிட வேண்டியதான். நேற்று ஹஸ்பண்ட் வெளியில் போனவங்க இந்த பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து 50 ரூபா. இது சமையல் முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக வேவிச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாழைக்காயை வந்து தோலை சீவிட்டு ஒரு 4 துண்டாக போட்டு நம்ம அந்த வாணலில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப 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 சிம்பிள், சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இதுக்கு கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம 2 3 ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காய்க்கு கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் 2 கொத்து எடுத்து வச்சா போதும். இப்போ நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காயை நம்ம அரிஞ்சிக்கலாம். கத்திரிக்காய் அரிஞ்சு கருத்து போகாமல் இருக்க நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கும் வெங்காயம் அரிஞ்சு வச்சாச்சு. நம்ம வாழைக்காய் அப்புறம் சாம்பார் ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் 2 கொத்து கருவேப்பிலை வந்து ரெண்டுத்துக்கும் உரி வச்சுக்கலாம். பனங்கிழங்கு இது மாதிரி நான் பச்சையாக வாங்கினதும் கிடையாது, வெவிச்சதும் கிடையாது. ஆனால் சாப்பிட்ருக்கேன். ஸோ எப்படி வெவிக்கிறதுன்னு நானே யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் இப்போ வேவிக்க போகிறேன். நம்ம அதை வெவிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பனங்கிழங்கோட நுனி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படி தான் யூடியூப்பில் காமிச்சாங்க. ஸோ நானும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த பனங்கிழங்கை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்த்துடலாமா? கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்கவே இருக்காது. கர்ப்பப்பை அப்புறம் எலும்பு தசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப வலுவை கொடுக்கும்.
இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறனால இது புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் கூட இதுக்கு இருக்குது. சில கிழங்குலாம் பார்த்தா சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த கிழங்கு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும் உடம்புக்கு. அது இல்லாமல் இதில் புரதச்சத்தும் நிறையா இருக்குது, நார்ச்சத்தும் நிறையா இருக்குது, இரும்பு சத்தும் நிறையா இருக்குது. ஸோ இதை சாப்பிட்றதுனால அதுக்குண்டான பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இன்னுமே இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம பாயில் பண்ண அந்த வாழைக்காயை நம்ம வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வேறு காலி ஆகிடுச்சு. கடுகு வாங்கிட்டு வந்தோடனே அதை எப்படி நம்ம சுத்தம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், அப்புறம் இந்த பூண்டு நசுக்குனது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது செய்யறதுக்கு தான் ரொம்ப சிம்பிளாக இருக்குமே தவிர சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பந்தியிலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள் சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஒரு வாழைக்காய்க்கு ஒரு பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடி பொடியாக, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம மிளகாத்தூள் சேர்த்தோம் பார்த்தீங்களா அந்த சமயத்திலே சேர்த்துக்கலாம்னு சேர்த்துக்கலாம். அதே மாதிரியே வாழைக்காயை நம்ம இதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை கையாலே இந்த சைஸுக்கு நம்ம மசிச்சு விட்டு போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வாழைக்காயை மிளகாத்தூளோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக நம்ம ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காயை பாயில் பண்ணும்போதே கொஞ்சோண்டமாக உப்பு போட்டு தான் நம்ம பாயில் பண்ணிடுவோம். அதனால் நம்ம இப்போ மிளகாத்தூள் வெங்காயம்லாம் போட்டோம் இல்லையா, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தீயை நம்ம சன்னமாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுக்கலாம். தீ சன்னமாக இருக்கிறதுனால அது எல்லாமே சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாகவும் ஆகும். இப்போ ஃபைனலாக நம்ம தேங்காய் துருவி போட வேண்டியதான். எனக்கு வந்து தேங்காய் திருவுறதே பிடிக்காது, இருந்தாலும் சில பொரியலுக்கெலாம் தேங்காய் திருவி போடணும் இல்லையா, அதுக்காக தேங்காயை வந்து நான் பத்தை பத்தையாக போட்டு மிக்சியில் சின்ன சின்ன பீஸாக போட்டு அதை ஒரு பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு தான் தூவியிருக்கேன். இப்போ தேங்காய் திருவுறதுக்குன்னு புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன். இதான் பாருங்கள், 60 ரூபா. இப்போ நம்ம தேங்காவை எடுத்து நான் டைரெக்டாக திருவலான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் ஒரு பிளேட்டில் வந்து நம்ம திருவிக்கிட்டு நான் அப்புறம் அதுக்கப்புறமா நான் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த பொரியல் பண்ணும்போது உங்கள்கிட்ட பெருஞ்சீரக பவுட்ரு ஒரு வேளை இருந்ததுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க, இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாணலில் வாழைக்காய் வறுத்தோம் இல்லையா, அதே வாணலையே அடுப்பில் வச்சுக்கலாம்.
எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகமும் போட்டுக்கலாம். இப்போ ஜீரகமும் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ என்னோடய ஹஸ்பண்டு பச்சை மிளகாயும் தக்காளியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்ல வேளை கரெக்ட் டயத்துக்கு வாங்கிட்டு வந்துட்டதுனால பச்சை மிளகாய் நம்ம போட்டுக்க முடிஞ்சது. இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் வச்சு தான் இந்த குழம்பு வச்சுருக்க முடியும். இப்போ பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் பெருங்காயத்தூள் போடும்போது சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா பிஞ்சாக இருந்தது. இப்போ இந்த சாம்பாரில் ஊற்றுறதுக்கு நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த அரிசியை நம்ம முன்னாடியே ஒரு 4-5 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு திருப்பி நம்ம நல்ல தண்ணி ஊற்றி கழுவின தண்ணியை வந்து நம்ம இந்த சாம்பாரில் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த சாம்பாருக்கு வந்து பச்சை மிளகாவும் போட்டிருக்கிறதுனால நம்ம இந்த பெரிய ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம அரைச்சது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாம்பார் பொடி அரைச்சாலும் சரி, கடைசி ஸ்பூன் சரியாகிற வரைக்கும் அதே வாசனையோடு இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு மூடி போட்டுடலாம். சாதாரணமாக தட்டு போட்டு மூடினோம்னா
அது வந்து குழம்பு பொங்கி ஊற்றிடும். இந்த மாதிரி இட்லி தட்டு ஓட்டையாக இருக்கிறத வச்சு மூடும்போது அந்த ஆவி வந்து அந்த ஓட்டை வழியாக வந்துடுறதுனால குழம்பு வந்து பொங்கவே பொங்காது. இப்போ நம்ம ஆல்ரெடி குக்கரில் பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம எடுத்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து சாம்பார் நல்லா கொதித்த உடனே நம்ம கடைஞ்சி வச்ச அந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம். காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பருப்பையே கொட்டணும். இப்போ பருப்போடு சேர்ந்து காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ இந்த சாம்பாரில் நம்ம புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பியும் அந்த இட்லி தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அந்த புளி தண்ணியோடு சேர்ந்து சாம்பார் கொதிக்கட்டும். இப்போ பனங்கிழங்கு கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த குக்கரில் போட்டுக்கலாம். இந்த குக்கரில் பத்தலைன்னு சொல்லிட்டு அடுத்து இட்லி பானையில் மாற்றி, இட்லி பானையிலையும் பற்றாமல் அப்புறம் பெரிய குக்கரில் எடுத்து வெவிச்சேன்.
இப்போ சாம்பார் கொதி வந்து இறக்கியாச்சு. இதில் நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாம் கடைசியாக வாசனைக்காக. அடுத்து நம்ம சாதமும் ரெடி ஆகிடுச்சு. பனங்கிழங்கும் நமக்கு சவுண்டு வந்துடுச்சு, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஆனாலே அதை நம்ம ஈவினிங் தான் சாப்பிட போகிறோம். இப்போ நமக்கு சுட சுட சாதமும் காரசாரமான வாழைக்காய் வறுவலும் மணக்க கத்திரிக்காய் சாம்பாரும் ரெடி.
மணக்க
ரைஸை விட காய் நிறையா சேர்த்துக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தனியாக வச்சுக்கலாம் காய். இப்போ லஞ்சு கூட நம்ம நீர்மோர் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் லஞ்ச் ரெடி, சாப்பிட வாங்க. அதேமாதிரி மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சிட்டோம்னா கழுவி அது வந்து நல்லா ஈரம்லாம் வடிகட்டி உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கணுமோ அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி பச்சை மிளகாயும் அதேமாதிரியே கழுவி நம்ம இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு அழகாக இருக்கும். யூஸ் பண்ணும்போது நம்ம வாஷ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மொதல் நாள் காஞ்ச துணியெல்லாம் மடிக்காமல் அப்படியே கிடந்தது, அதையும் நம்ம மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பனங்கிழங்கு சாப்பிட்டுக்கிட்டே டீ சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட விலாகு ஈவினிங்கோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு விலாகோட உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் டாட்டா பாய் பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.